Dharmapuri Don Bosco கல்லூரியில் கணினி பயன்பாட்டியல் கருத்தரங்கம். Dharmapuri Don Bosco கல்லூரியில் கணினி பயன்பாட்டியல் துறை சார்பாக எந்திர கற்றல் அணுகுமுறைகளுடன் மென்பொருள் பொறியியல் என்னும் பொருண்மையிலான கருத்தரங்கம் பத்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றது. இக்கருத்தரங்கிற்கு கல்லூரி செயலர் அருட்தந்தை முனைவர் ராபர்ட் ரமேஷ் பாபு தலைமை வகித்தார். கல்லூரி முதல்வர் முனைவர் கே ஆனந்த், துணை முதல்வர்கள் அருட்தந்தை தாமஸ் ஜார்ஜ், அருட்தந்தை கிறிஸ்டோபர் அலெக்சாண்டர், பொருளாளர் அருட்தந்தை அமலவாணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கருத்தரங்கில் சிறப்பு அழைப்பாளர்களாக கோயம்புத்தூர் கற்பகம் அகாடமியின் கணினி பயன்பாட்டியல் துறை உதவி பேராசிரியர் முனைவர் ஆர் சென்னப்பன் அவர்கள் கலந்து கொண்டு எந்திர கற்றல் அணுகுமுறைகள் வழியாக மென்பொருள் பொறியியலை உருவாக்குவது மற்றும் பயன்படுத்தும் விதம் குறித்தும் விளக்கம் அளித்தார். மாணவ மாணவிகளுக்கு மிக பயனுள்ளதாக அமைந்த இந்நிகழ்வில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இக்கருத்தரங்கிற்கான ஏற்பாடுகளை கணினி பயன்பாட்டியல் துறை தலைவர் பேராசிரியர் சகாயம் அவர்கள் தலைமையில் துறை பேராசிரியர்கள் செய்திருந்தனர்.
And orientation. Light signifies brightness and prosperity. Let us now proceed with the lighting of the lamp. Now I invite Reverend Father Thomas George, S D P. I kindly request our chief guest, Doctor R. Chennappan, to light the lamp. I invite Professor R. Sahayam, H O D of the Department of Computer Applications, to light the lamp, and our student president to light the lamp.
To present the memento to the chief guest. I kindly request our beloved H O D to Doctor Sahayam to light the lamp.
So on behalf of Father Babu, our Secretary and Director, I would like to invite once again our resource person, Doctor R. Chinnappan, Assistant Professor, Department of Computer Applications, Karpagam Academy of Higher Education, Coimbatore. Welcome, sir.
And good morning to all our faculties, especially the H O D and the organizers, my dear students. So only one word, actually I would like to say only one word and thought of saying it in the assembly itself, but இங்க வந்து ரொம்ப அது ஃபிட்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். The topic it topic is software engineering with mechanic learning approaches. So you're all computer students, you fiddle with numbers, softwares, and hardwares, especially the digital world is at your hand. I always feel proud to deal with all the digital entities and all that connected with digital world, starting from the internet, then up to today's development of A I, artificial intelligence.
Now I would like to request the dignitaries to come
எனக்கு ரொம்ப பிடிச்சமான சப்ஜெக்ட், என்னுடைய சப்ஜெக்ட் நான் வந்து தீசிஸ் சப்மிட் பண்ணும்போது கூட டிஜிட்டல் அண்ட் யூத் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் தான் நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணேன். உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன, என்னுடைய அனுபவத்தில் ஒரே ஒரு ரீல் வந்து சும்மா ஷார்ட்டான ரீல் வந்து வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். பென்சில் இல்லையா, பென்சில் மொக்கையா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? ஷார்ப் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ கீழே ஒரு சென்டென்ஸ் பென்சில் போட்டுட்டு நீ மொக்கையா இருந்தனா நீ சீவப்படுவாய் அப்படின்ற ஒரு ரீல். ஸோ நம்ம பார்த்துட்டு பல நேரங்களில் அதை நம்ம ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். பட் உண்மையில் நம்ம வந்து அதை நம்முடைய வாழ்க்கைக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எதுலையுமே இன்வால்வ் ஆகாமல் எனக்கு தேவையில்லை, இது எனக்கு தேவையில்லை, எனக்கு இது போதும் அப்படின்ட்டு நம்ம போதுமான அளவுக்கு எனக்கு எல்லாமே முடிந்து விட்டது, நிறைவேறி விட்டது, நான் எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டேன் அப்படின்ற ஒரு மனநிறைவோடு இருக்கும் பொழுது நம்ம கண்டிப்பாக சீவப்படுவோம். ஓகே, உங்களை சீவி தள்ளிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன செய்யணும், எப்பவுமே ஷார்ப்பாக இருக்கணும். ஷார்ப்பாக இருக்கும்பொழுது மட்டும்தான் உங்களுடைய தலை சீவப்படாது. It means you need, you need to keep update yourself, update yourself with knowledge, update with yourself with you are connected to your subjects. Especially உங்களுக்கு இந்த உலகத்தில் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. இது another opportunity to gain knowledge and it is given to you. I request humbly to make use of this opportunity today. Whatever is actually presented, it will be useful for your life, especially for your education. So I request my dear students to participate in this seminar actively without disturbing anyone. And uh, once again, I congratulate and also wish all the best for today's event. Thank you.
Good morning and welcome to our event.
I'm delighted to introduce our chief guest, Doctor R. Chennappan, who has warmly accepted our invitation to join us today. Doctor R. Chennappan is an accomplished individual in the field of computer application. We are honored to have Doctor R. Chennappan here today to share the knowledge and experience with our students and faculty. We all have gathered here on this event day to inspire and motivate young minds to showcase their talents and realize their potential. On behalf of everyone present here, heartily welcome the event and the dignity of this event. The guest of honor, Doctor R. Chennappan, B S c Physics at Muthayammal College of Arts and Science during two thousand four to two thousand seven, and M C A Master of Computer Application at Sathyabama University, Chennai during two thousand seven to two thousand ten, with first class distinction and M Phil Computer Science at Sri Ramakrishna Mission Vidyalaya College of Arts and Science, Coimbatore, during two thousand twelve to two thousand thirteen, and Tamil Nadu Set for Assistant Professor qualified in the Computer Science and Application conducted by Mother Teresa University, held on twenty-third April two thousand seventeen, and he finally done P H D in Computer Science, awarded at Periyar University, Salem, held on ninth January two thousand twenty-four, and he conducted faculty development program, and he has attended the national and international conference, mainly guidance for project, P G and U G courses to improve the skills, communication be the best way to the knowledge. Last but not least, I would like to request our chief guest, Doctor R. Chennappan, start the program, and also I would ask the to enlighten the audience with your precise words. Thank you and have a great day today.
Dear friends, we are made for goodness, we are made for love. We are made for friendliness, we are made for togetherness. We are made for all the beautiful things that you and I just will begin now. I request our esteemed chief guest to take over the session.
Topic is uh, software engineering with machine learning approaches. So software engineering and machine learning அப்படின்றது ரெண்டுமே ரெண்டு டிஃப்ரெண்ட் செக் செக்மெண்ட். இந்த ரெண்டு செக்மெண்ட்டும் நம்ம ஒன்றா ரிசர்ச்சில் கொண்டு வர்றது அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய நிறைய சேலஞ்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஸோ நம்ம as a developer or tester something ஏதோ ஒரு ரோலில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கம்பெனியில் போயிட்டு நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ அப்படி ஒர்க் பண்ணுறப்போ கண்டிப்பாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் லேர்னிங் அப்ரோச்சஸ் இல்லாமல் இன்றைக்கி எந்த டெவலப்மெண்ட் டூலுமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம டே டு டே லைஃப்பில் சாட் ஜிபிடி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஜெமினி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், கூகுள் மேப்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எவ்ரி திங் எந்த இடத்துல பார்த்தாலும் ஏஐ வித் மிஷின் லேர்னிங் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து நம்ம டே லைஃப்பில் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு நல்லா தெரியும், we know the every everyone we should know the uh, concept is software engineering. Because நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக நமக்கு செகண்ட் இயர்லேயோ தேர்ட் இயர்லேயோ நமக்கு என்ன வந்துடும் அப்படின்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் பேப்பர்ஸ் வந்துடும். ஸோ மிஷின் லேர்னிங் ஒரு சில பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் படிப்பீங்க. மிஷின் லேர்னிங் யாராவது ஐடியா இருக்கா? Machine learning what what is mean by machine learning இது வரைக்கும் படிச்சிருக்கீங்களா? ஸோ ஓகே, ஸோ நான் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி வந்துட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்னா என்ன, மிஷின் லேர்னிங்னா என்ன அப்படிங்கிற ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஒரு டெக்னிக்கல் செஷனாக மட்டும் கொண்டு போகாமல், so entire thing regarding your placements and ஏன் மிஷின் லேர்னிங் படிக்கணும், ஸோ அதனுடைய ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ அந்த பேஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நமக்கு இருந்ததாகவே நம்ம ஒரு சப்ஜெக்டில் வந்து நம்ம என்ன ஆகணும்னாலுமே மாஸ்டர் ஆகலாம். ஸோ அந்த ஒரு ஒரு அந்த ஒரு புரிதல், ஒரு பேசிக் ஃபண்டமெண்டல்ஸ் மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதுலேருந்து எப்படி நம்ம ரிசர்ச்சுக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறது அப்படின்றது தான். யாருக்காவது ஐடியா இருக்கா? வேர்ல்டுலே அதிகமான research articles, innovative ideas publish பண்ணக்கூடிய நாடு எந்த நாடு அப்படின்றது யாருக்காவது ஐடியா இருக்கா? யாராவது ஆன்சர் பண்ண முடியுமா? Please raise your hand. Any idea? U S. Next next answer. China, Russia, Japan. யாரோ இந்தியான்னு சொன்னீங்க, யார் அது? எஸ், நம்ம கண்ட்ரி தான். இந்தியா தான் அதிக அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னோவேட்டிவான ரிசர்ச்சஸ்க்கான அந்த ஐடியாலஜியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேப்பராக கன்வெர்ட் பண்ணி ஆர்டிக்கலாக வந்துட்டு சப்மிட் பண்ணக்கூடிய நாடு வந்துட்டு இந்தியா தான். பட் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப that ideology வந்துட்டு நமக்கு எங்கே மாறுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ராடக்டாக டெவலப் ஆகுறதுல எந்த கண்ட்ரி ஃபர்ஸ்ட்ல இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? யாருப்பா? சைனா. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ஒரு இடத்துல நடந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்ணுறாங்க அப்படின்னா கூட அந்த ப்ராப்ளத்தை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்றதை அதை மெத்தடாலஜியில் கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இம்ப்ளிமெண்டேஷன் அப்படின்றது அங்கே அதிகமாக இருக்குது. So all over the world நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைனாலேருந்து நமக்கு வரும் மார்க்கெட்டுக்கு. ஐடியாலஜி எங்கேருந்து வரும்? பிஹைண்ட் ஆஃப் the product அந்த ஐடியா எங்கேருந்து வந்திருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல அந்த இடத்துல ஒரு இந்தியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஐடியாலஜி இருக்கும்.
So software இன்ஜினியரிங்கில் எப்படி நம்ம மிஷின் லேர்னிங்கை கொண்டு வரலாம், நான் அது ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் தான் கொடுக்க போகிறேன். மேபி உங்களுக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் what is mean by software engineering சொல்கிறது, ஜஸ்ட் ஒரு ரீகால் தான். ஓகே, ஸோ அப்புறம் மிஷின் லேர்னிங்னா என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Okay, so software, what is mean by software? It's more than just a program code. So ஒரு executable code, some computational purpose. And வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு information transfer for the producing, managing, acquiring, modifying and displaying or transmitting informations. Maybe it's it, that information would be என்னது சிம்பிளாக இருக்கலாம், இல்லை காம்ப்ளெக்ஸாக இருக்கலாம். ஸோ யூசரோட நீட் என்னவோ அந்த நீடுக்கு தகுந்தாப்புல நமக்கு என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டிரான்ஸ்ஃபார்மிங். ஸோ அதை தான் நம்ம சாஃப்ட்வேர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ சாஃப்ட்வேர் அப்படின்றது like a collection of programs. So transfer. Okay, so next engineering. So இன்ஜினியரிங்னா என்ன? What is mean by engineering? It's a systematic and technical approach which tells you the methods carry out the work. நம்ம என்ன திங்க் பண்ணுறோமோ அந்த ஒர்க்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிஸ்டமேட்டிக்கான மெத்தட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணுறதுக்கும் அதை டெவலப் பண்ணுறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டெக் ஒரு மெத்தடாலஜி தான் நம்ம இன்ஜினியரிங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். So it can be defined as applying something technical method or algorithm in a systematic way. So இந்த அந்த இடத்துல நான் அல்காரிதம் ஏன் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா we are which background? Computer application background. So that's why I am using the algorithm term. So இது ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சேஞ்ச் ஆகும். And software engineering. So software engineering அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா like establishment and use of sound engineering, some applying some software methods. So அது வந்து மூணு டேர்ம்ஸ். ஒன்று economical and reliable, work efficient வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒர்க் ஆகும். So software engineering is a discipline that integrates process methods and tools for the development of computer system. Okay, right, next. So this is the difference between the computer science and software engineering. Computer science வேற, software engineering வேறயா? இல்ல computer science உள்ளதான் software engineering வருதா? What is your answer? என்ன திங்க் பண்றீங்க? Computer science is connected with theory, fundamentals and algorithms, data structures, complexity theory, numerical methods, everything, et cetera. So software engineering is connected with the practicalities of developing, delivering useful software, and uh, software engineering deals with the practical problems of complex software products.
Machineries வச்சு நம்ம நிறைய வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒர்க் பண்ணலாமே. A I
Why we should go this efficient work நம்ம சாஃப்ட்வேர்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெர்ஷன் வந்து அடுத்த